ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம என்ன இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு நம்ம விண்டோஸ் தான் நமக்கு இன்ஸ்டால் பண்ணுவோம். புதுசாக நம்ம பிசி வாங்கினாலும் லேப்டாப் வாங்கினாலும் முதல்ல நம்ம விண்டோஸ் தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். விண்டோஸ் வந்துட்டு பெரும்பாலும் விண்டோஸ் டென்னு தான் மேக்ஸிமம் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ விண்டோஸ் லெவனாக இருந்தாலும் சரி, டென்னாக இருந்தாலும் சரி, நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இருக்கிறதுலே அந்த வெப்சைட் வந்துட்டு கொஞ்சம் சீப்பாக அஃபோர்டபுளாக ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அது என்ன வெப்சைட்னு பார்த்துடலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டிஜி வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அந்த website. Digi world for you dot in அப்படிங்கிறது அந்த வெப்சைட்டு. ஸோ அந்த வெப்சைட்டில் உள்ள போனீங்கன்னா விண்டோஸ் லெவன் சரி, விண்டோஸ் டென்னும் சரி, விண்டோஸ் லெவனும் சரி, விண்டோஸ் டென்னும் சரி, எல்லாமே உங்களுக்கு இங்கே ரொம்ப சீப்பான ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், விண்டோஸ் லெவன் ப்ரோ வந்துட்டு லைஃப் டைம் கீ வந்துட்டு உங்களுக்கு நானூறுரூவா தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுக்கு விண்டோஸ் லெவன் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி ரொம்ப சீப்பாக அஃபோர்டபுளாக லைஃப் டைம் டிஜிட்டல் கீ வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணி அதை நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த டிஜிட்டல் கீயை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண பிறகு நீங்கள் உங்களோட இமெயில் ஐடியில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, சைன் அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது லைஃப் லாங் உங்கள் உங்களோட மைக்ரோசாஃப்ட்டு ஐடியில் அது ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அடுத்ததான் நம்ம என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் தான் உங்களுக்கு தேவைப்படும். ஸோ டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு டிரைவர் பேக் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது பாருங்கள். இதில் இந்த இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு இன்ஸ்டால் ஆல் ரெக்வயர்ட் டிரைவர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் என்னென்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு குரோம் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் போய்ட்டு உங்களோட லேப்டாப்போட மாடல் டைப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்னோடய மாடல் டைப் பண்ணுறேன் பாருங்கள். Asus X five seven one G T இந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விட்டு நீங்கள் டிரைவர்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டிரைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு டவுன்லோடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய மாடலுக்கான இது பாருங்கள், ஃபர்ஸ்ட் லிங்க் பாருங்கள், X five seven one G T support அப்படின்னு சொல்லி வந்துருக்கு பாருங்கள். உங்களோட பிசி அப்படின்னா லேப்டாப் எந்த மாடலோ அந்த மாடலை டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு டிரைவர் ப டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு டவுன்லோட்னு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா அதோட டிரைவர் லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு லிங்காக வந்துடும். அதை நீங்கள் உள்ளே போய்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு நீங்கள் முதல்ல வைஃபை டிரைவரு, அதுக்கப்புறம் ப்ளூடூத் டிரைவரு, அதுக்கப்புறம் டச் பேடு டிரைவரு, அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்ட் வந்து கிராஃபிக்ஸ் டிரைவரு, அதுக்கப்புறம் டிஸ்பிளே டிரைவர், இந்த அஞ்சு டிரைவர் தான் மெயினு. ஸோ இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் விண்டோஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் டிரைவர்ஸும் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விஎல்சி மீடியா தான் மீடியா பிளேயர் தான் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு பிறகு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் விஎல்சி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். விஎல்சி டைப் பண்ணி என்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் லிங்க் பாருங்கள், விஎல்சி வீடியோ லேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விஎல்சி மீடியா பிளேயரோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். ஸோ அதில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் விஎல்சின்னு இருக்கு பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு விண்டோஸ் சிக்ஸ்டி ஃபோர் பிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனு நமக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டவுன்லோட் கொடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அடுத்ததாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக்காசா வியூ ஃபோட்டோ வியூவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பொதுவாக நீங்கள் உங்கள் சிஸ்டத்தில் நீங்கள் என்னென்ன இமேஜ் ஃபைல்ஸ் அப்படி இல்லைனா ஃபோட்டோஸ் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கும், அதை ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கும், அப்புறம் பேசிக் லெவல் எடிட்டிங் பண்ணுறதுக்கும் இந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் தான். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் நான் டைப் பண்ண மாதிரி க்ரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு பிக்காசா அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஸ்பேஸ் விட்டு த்ரீ டைப் பண்ணுங்கள். பிக்காசா த்ரீன்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு டவுன்லோட் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் பாருங்கள், பிக்காசா ஃப்ரீ டவுன்லோட்னு இருக்கு பாருங்கள். அதில் போய்ட்டு நீங்கள் இந்த பிக்காசா அப்படிங்கிறத டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரி நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே உங்களோட சிஸ்டத்தில் என்னென்ன ஃபைல்ஸ் இருக்கோ அது எல்லாமே இதில் டிஃபால்ட்டாக ஓப்பன் ஆயிரும். ஸோ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு நான் இமேஜ் ஃபைலை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற மாதிரிங்க உங்களுக்காக.
ஸோ இந்த மாதிரி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஃபோல்டர் நிறையா ஃபோட்டோஸ் அப்படின்னா நீங்கள் பிகாசா இன்ஸ்டால் பண்ண உடனே நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது அழகாக ஓப்பன் ஆகிருக்கும். நீங்கள் ஓப்பன் ஆன பிறகு அந்த ஃபோட்டோ ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் கீபோர்டில் நீங்கள் அப் டவுன் லெஃப்ட் ரைட் வேறு யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக நீங்கள் அடுத்தடுத்த ஃபோட்டோவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஃபோட்டோ அடுத்தடுத்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதேமாதிரி ஜூம் பண்ணணும் அப்படின்னா கீபோர்டில் அப் அண்ட் டவுன் ஏரோ நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா zoom plus and zoom plus பண்ணி பார்த்துக்கலாம், ரெடியூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதேமாதிரி அடுத்தடுத்த ஃபோட்டோ நெக்ஸ்ட் ஃபோட்டோ வேணும் அப்படின்னா நீங்கள் right and left arrow click பண்ணிங்கன்னா next photo and previous photo வரும். Up and down arrow click பண்ணிங்க அப்படின்னா zoom in and zoom out ஆகும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு இந்த ஃபோட்டோ க்ளோஸ் பண்ணாமலே எந்த ஃபோட்டோ நீங்கள் எடிட் பண்ணுமோ அந்த ஃபோட்டோ ஜஸ்ட்டு நீங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோரில் போய்ட்டு ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா எடிட் பிகாசான்னு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பேசிக் லெவல் எடிட்டிங் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் கிளிக் பண்ணோடனே அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் லோட் லோட் ஆகும். லோட் ஆகி தான் அது ஓப்பன் ஆகும் பாருங்கள், இப்போ தெரியும். ஸோ ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ்லாம் ரைட் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரோப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. க்ரோப்பை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரோப் பண்ணணும் அப்படின்னா க்ரோப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதோட பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஹைலைட்டு ஃபில் லைட்டு ஷேடோஸ்ன்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி ஃபைனலாக நீங்கள் சேவ் பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்கள் ரைட் கிளிக் கொடுத்து சேவ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஷார்ட்கட் கண்ட்ரோல் எஸ் கொடுத்தீங்கன்னா அது ஃபைல் சேவ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பேசிக் லெவல் எடிட்டிங் பண்ணுறதுக்கும் ஃபோட்டோவை நீங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் போய்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கும் இந்த பிகாசா த்ரீங்கிற த்ரீங்கிற அந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் நீங்கள் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் கூகுள் இன்புட் டூல்னு சொல்லிட்டு நம்ம சேனலை நான் அதை பற்றி இதை பற்றி வீடியோ சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை நீங்கள் வீடியோ பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு பாருங்கள், கூகுள் இன்புட் டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்ததாக நீங்கள் என்ன இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வின்ட்ரேர் அப்படி இல்லைன்னா செவன் ஜிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். இதில் எது வேணாலும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் குரோமில் போய்ட்டு வின்ட்ரேர்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் லிங்க் வரும். இந்த லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து செவன் ஜிப் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இது ரெண்டுமே வந்து ரேர் ஃபைல் அப்படின்னா ஜிப் ஃபைலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு தான் இது ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ செவன் ஜிப்புன்னு ஜஸ்ட்டு டைப் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்தீங்கன்னா குரோமில் ஃபஸ்ட் லிங்க் பாருங்கள், செவன் ஜிப்புன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்துருக்கும். இதை கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா உள்ளே போகும். இதில் போயிட்டு நீங்கள் சிக்ஸ்டி ஃபோர் பிட்டு நீங்கள் டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். சிக்ஸ்டி ஃபோர் பிட்டுக்கு நேராக அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்துட்டு எம்எஸ் வேர்டு நான் வந்துட்டு two thousand twenty one use பண்ணுறேன். ஸோ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டிஜிவேர்ல்டு ஃபார் you அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் தான் நான் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சாஃப்ட்வேர் பை பண்ணி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு M S Word two thousand seven version life time activation வேணும் அப்படின்னா என்கிட்ட நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு லைஃப் டைம் அன்லிமிட்டெட் சாஃப்ட்வேர் கீயோட ரிஜிஸ்ட்ரேஷன் கீயோட நான் உங்களுக்கு டிஸ்க நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அடுத்ததாக நமக்கு ஃபோட்டோஷாப் தான் நமக்கு தேவைப்படும். ஸோ ஃபோட்டோஷாப் வேணும்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட life time unlimited digital key இருக்கிற மாதிரி சாஃப்ட்வேர் கீ கீயோட என்கிட்ட ஃபோட்டோஷாப் வெர்சன் சிஎஸ் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த வெர்சனுக்கான லிங்க் இருக்குது, நான் கொடுக்குறேன். அப்புறமா டிஸ்கிரிப்ஷனில் போய்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். குரோம் இல்லாமல் நீங்கள் கூகுள் குரோம் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டையும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக நான் ஒரு இன்னொரு ஆப் ஒன்று சொல்லுவேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரேவ் அப்படின்னு இருக்கும். உங்கள் பாருங்கள் டிஸ்பிளேல, இதுதான் அந்த பிரேவ் ப்ரௌசர். ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, இப்போ நீங்கள் குரோமில் போய்ட்டு யூடியூப் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் அதில் யூடியூப் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து வீடியோ ஓடும்போது இடையில வந்துட்டு உங்களுக்கு ஆடு வந்துட்டு உங்களுக்கு விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் ஆடை ஸ்கிப் பண்ணிவிட்டு முழுசாக, அப்படி இல்லைன்னா முழுசாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிரேவ் ப்ரௌசரில் போனீங்கன்னா உங்களுக்கு யூடியூப் யூடியூப் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இடையில ஆடே வராது. ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணணும்னு அவசியமே இல்லை, ஆடே உங்களுக்கு காமிக்காது. கண்டினியூவாக நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஒரு மணி நேரம் நீங்கள் அந்த வீடியோ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகலைன்னா ஆஃப் அன் ஹவர் அப்படின்னா ஒன் ஹவர் அந்த வீடியோ ஓடுது அப்படின்னா அந்த யூடியூப் வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் ஆட் இல்லாமல் ஃப்ரீயாக பார்க்கலாம். ஸோ அதனால் நான் இந்த பிரேவ் ப்ரௌசர் அப்படின்னு வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொன்ன சாஃப்ட்வேர் எல்லாமே ரொம்ப ஈஸியான சாஃப்ட்வேர் தான், அது இல்லாமல் ஃப்ரீயான சாஃப்ட்வேர் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபோட்டோஷாப்பில் சிஎஸ் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த வருஷனும், எம்எஸ் ஆஃபீஸில் டூ தௌசண்ட் செவன் வருஷனும் லைஃப் டைம் ஆக்டிவேஷன் சீரியல் கீயோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.
நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு அது லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.